அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, நார்த்தங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதுங்க ஒரு பத்து லிட்டர் அந்த தொட்டியில தாங்க நான் வச்சிருக்கேன். இப்போ பாருங்க எவ்வளோ காய் எடுத்திருக்குன்னு பாருங்க. விட்டமின் சி இது நிறைய இருக்குங்க. இந்த பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இந்த பாருங்க ஆறு, ஏழு, இதுல எவ்வளோ இருக்கு பாருங்க, எட்டு, ஒன்பது, பத்து, பதினஞ்சு, அல்லெல்லாம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. அவ்வளோ அழகாக வருதுங்க. அவ்வளோ கொத்து கொத்தாக காய் வைக்குதுங்க. இதை இன்னும் கொஞ்சம் பெருசானவுடனே நம்ம பறித்து நாலாக கீறி உப்பு மஞ்சத்தூள் வச்சு நல்லா குலுக்கி ஒரு ஒரு வாரம் அந்த உப்பு தண்ணியிலே ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பித்தத்தை தணிக்குங்க. இப்போ ஜுரம்லாம் வருது இல்லைங்க, காய்ச்சல் வருது, அந்த நாக்குக்கு வந்து நல்லா மரத்து போன மாதிரி ஆயிடுங்க, சாப்பிடவே முடியாது. இல்லை ஒரு துண்டு வச்சு ஒரு ரசம் சாதமோ ஒரு மோர் சாதமோ சாப்பிடும்போது உடல் வந்து சரியாயிடுங்க. நாக்குக்கு வந்து ருசி கொடுக்கக்கூடியதுங்க இது. அதே மாதிரி பித்தத்தெல்லாம் நல்லா குறைக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணி பாருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.